Welcome to SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 177 வீடியோக்கு மேலே போட்டேன். ஆனால் நம்மளுக்கு சேனலுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான கண்டென்ட் தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனால் யாருமே சப்போர்ட் பண்ணல. கிட்டத்தட்ட 9 மாதம் ஆகுது நம்ம சேனலை ஆரம்பித்து, ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்க முடியல. ஸோ நான் ஷார்ட்ஸ் நிறைய போட்டோம்னா கண்டிப்பாக ஏன்னா வியூஸ் நிறைய வரும். ஸோ எனக்கு கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா மானிடேஷன் ஆயிரும். ஸோ சப்ஸ்கிரைபரும் இதுக்கு முன்னே ஏறி இருக்கும். ஆனால் நான் ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி தான் வீடியோவை ரொம்ப ரொம்ப தள்ளி தள்ளி போட்டுட்ருக்கேன். ஸோ ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வகையில் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ப்ரோ நம்ம WWEல நைஜீரியன் ஜெயண்ட்னு சொல்லி ஒருத்தர் சுற்றிட்டு இருப்பாரு, அவரை ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துன்னா. ஸோ நீங்கள் தான் முன்ன பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ ஆமாம், அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னா இப்போ GHC அப்படிங்கிற ஒரு ரெஸ்லிங் கம்பெனியில் ஸோ அங்கே இருக்கிற ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ WWE விட்டு போயிருக்காரு. ஸோ ஆனால் இது என்னன்னு தெரில, ஒரு WWE இப்போ ROH கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப்பில் தான் WWE இருக்கிறாங்க. NXTயும் ஸோ ROHும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறதுனால ஸோ NXTயில் உள்ள சில ரெஸ்லர்ஸும் ஸோ அங்கே இருக்கிற சில ரெஸ்லர்ஸும் NXT அதுக்கு இதுக்கும் மாறி மாறி போய் ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ இதான் எப்படியும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் போய் ஃபைட் பண்ணாங்களா என்னன்னு தெரில. அவர் WWE விட்டு மொத்தமாக போயிட்டாரான்னு தெரில. பட் அங்கே ஒரு சாம்பியனாக மட்டும் ஆயிருக்காரு. ஸோ போயிட்டார். ஸோ ஆனால் அது ஒரு எப்படி சொல்ல, நான் சொல்கிறது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். மேபி ஏதாவது ஒரு இப்போ ஏஜே ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா சில ரெஸ்லிங் கம்பெனியில் போய் ஃபைட் பண்ணிட்டுலாம் வந்தார்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு போயிருக்காரா அப்படின்ட்டு எனக்கு இந்த வரைக்கும் அப்டேட் எதுவுமே வரல. அவர் WWE அஃபிஷியலாக போயிட்டாருன்னு சொல்லி அஃபிஷியலாக நிறைய நியூஸஸ்லாம் வரும். பட் எதுவுமே வரல. பட் இப்போதைக்கு அவர் ஒரு கம்பெனியில் போய் ஃபைட் பண்ணி அவர் சாம்பியன் ஆகியிருக்காரு. பட் அவர் WWE விட்டு மொத்தமாக போயிட்டாரான்னு சொல்லி தெரில. ஏன் ப்ரோ அவர் போயிருக்காரு வேற நீ இப்படி சொல்கிறேன்னா நம்ம கன்ஃபார்மாக தெரியாமல் எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ ஏன்னா ROH NXT ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற மாதிரி ஸோ GHC அப்படிங்கிற ஒரு சின்ன கம்பெனி தான். பட் அங்கே ஒரு நம்ம ஓமஸ் அனுப்பியிருக்காங்களா, ஸோ இல்லை உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஓமஸ் WWE விட்டு போயிட்டாரான்னு சொல்லி எந்த ஒரு அப்டேட்டும் தெரில. ஸோ அதுக்காண்டி தான் நான் அப்படி சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக அப்டேட் கிடையாது, இது ஒரு சின்ன ஃபேக்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம ஜான்சினா தான் ஏன் மற்ற ரெஸ்லர்ஸை வளர்த்து விடுவாரா, ஏன் நம்ம ரோமன் ரெயின்ஸ் வளர்த்து விட மாட்டாரா, மறைமுகமாக எத்தனை ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா அவர் வளர்த்து விட்டுருக்காருன்னு சொல்லி. ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஒரு லிஸ்ட் வாசிக்க போகிறேன், அதுலேருந்தே உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சாமி சேன் தான். ஸோ சாமி சேனை மொதல் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸாக தான் காமிச்சாங்க. பிராக் லெஸ்னர்ட்டெல்லாம் அடி வாங்கினதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மொக்கையாக, மொக்கைன்னு சொல்ல முடியாது, நல்லா என்டர்டெயின் பண்ணுவார். பட் ஒரு காமெடி பீஸ் மாதிரி தான் காமிச்சாங்க.
பட் எப்போ அவர் பார்த்தீங்கன்னா தி ஹானரி ஊசுன்னு சொல்லி பிளட் லைனுக்குள்ளே வந்தாரோ, இப்போ தலைவன் எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா போயிருக்காருன்னு சொல்லி இப்போ அதுலேருந்தே தெரியும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் சிசாரோ. ஸோ சிசாரோவும் ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபியூட் பண்ணி தான் ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஆகுனாரு. யார் ரோமனே பீட் பண்ண லெவலுக்கு பார்த்தீங்கன்னா போனார். பட் பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கப்புறம் டபிள்யூ விட்டு போயிட்டார். பட் அவரும் ஒரு லெவலுக்கு ஆயிட்டார். தி ஊசோஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு tag team, greatest of tag டீம்னு பேர் வந்தாங்க. பட் அவங்களுக்கான ஒரு சிங்கிள் கரியர் ஏன் மெயினாக நம்ம ஜே ஊசோவை சொல்லலாம். ஸோ ஜே ஊசோ அவர் தனியாக சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நிரூபித்தது நம்ம ரோமன் ரெயின்ஸ்கிட்ட இருந்து தான். ஸோ மெயின் இவன் ஜே ஊசோன்னு பேர் வாங்கினார். ஏகப்பட்ட டேக் டீம் சாம்பியன், இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்னு சொல்லி அவரும் தனியாக ஒரு ரெஸ்லர் தான் அப்படிங்கிறத மூவ் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸால தான். சேவியர் உட்ஸை தான் வளர்த்து விட்ருக்காரு. ஆனால் சேவியர் உட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் இப்போ தான் ஒரு சின்ன ஹீல் டர்ன் பண்ணி ஒரு ஃபார்முக்கு வரலாங்கிற மாதிரி இப்போ ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது இப்போ உள்ளது இல்லை, ரோமன் ரெயின்ஸ் கூட ஒரு ஃபியூட் பண்ணிட்டு இருக்க டைமில், அந்த டைமில் கண்டிப்பாக சேவியர் உட்ஸு காணாமல் போயிருந்தார். யாருமே அவரை கண்டது இல்லை. ஆனால் அவரை ஓரளவு டிவி டெலிவிஷனில் காமிச்சதே ரோமன் ரெயின்ஸ் தான். ஏன்னா அவர் கூட வந்து ஃபியூட் பண்ணனால. ஸோ கிங் உட்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரை கூட எடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்ருக்காரு. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ ரே மிஸ்டீரியோ கூடலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி விட்டுருந்தாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் அவர் மட்டும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஆனால் அதுக்கு நடுவில் நிறைய ரெஸ்லர்ஸோட கரியர்ஸாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி விட்டது நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அடுத்ததாக one of the hottest twins நம்மளுடைய பெல்லா ட்வின்ஸ் இருக்காங்களா? ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ விட்டு போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ ஆனாலும் அவங்களுடைய ஒரு சில ரெக்கார்ட்ஸை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய உமன்ஸ் ரெஸ்லர் கூட ஸோ அந்த ரெக்கார்டை உடைக்க முடியல. ஸோ அது என்ன ரெக்கார்ட்னா நம்ம பெல்லா ட்வின்ஸோட மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் தான். ஸோ இது வரைக்கும் அவங்களோட மெர்ச்சன்டைஸை விற்ற லெவலுக்கு இது வரைக்கும் யாரோட மெர்ச்சன்டைஸும் விற்றது கிடையாதான். ஸோ இந்த நம்ம உமன்ஸ் இதில் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உமன் லிஸ்ட்டில் இது வரைக்கும் டாப்பாக இந்த ஹிஸ்ட்ரியிலே இடம் பிடிச்சிருக்கு. ஸோ நம்மளுடைய பெல்லா ட்வின்ஸோட மெர்ச்சன்டைஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மெர்ச்சன்டைஸ் மட்டும் தான் அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிருக்கு. பட் இனிமேல் தான் பார்க்கணும் யாரோட மெர்ச்சன்டைஸ் அதிகமாக விற்குதுன்னு. ஜான்சினாவோட ரிட்டைர்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தோட ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டிசம்பர் மாதம் வரைக்கும் நம்ம ஜான்சினா ஃபுல் டைமராக பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல வேலை பார்க்க போகிறாரு அப்படிங்கிறது நம்மள எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறமா அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஸோ அவரோட இடத்த யாரும் பூர்த்தி செய்ய போகிறா? ஸோ அதான் நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு நம்மளோட ஆர் ட்ரூத் இருக்காரு. ஸோ என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்னு தான். அது நம்ம ஆர் ட்ரூத் வந்து ஒரு தீவிரமான ஜான்சனா ஃபேன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால நம்ம ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் வந்து WWE தான் ஃபேன்ஸை என்டர்டெயின் பண்ணதுக்கு ஸோ ஜான்சனோட ஷார்ட்ஸு, டிஷர்ட்டு, கேப்பு எல்லாத்தையும் மாட்டிட்டு நான் நிறைய விதமாக ஜான்சனா மாரி ஃபைவ் நக்கிள் ஷஃபிள் இதெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ எந்த ஒரு பெரிய ஸ்டார்ஸாக இருந்தாலும், ஸோ அவங்களுடைய கியர்ஸை யூஸ் பண்ணதுக்கோ, ஸோ அவங்க மாதிரி பண்ணதுக்கோ, மூவ்ஸ் யூஸ் பண்ணதுக்கோ பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட மாட்டாங்க. ஸோ ஆனால் இந்த லெவலில் நம்ம ஜான்சனா, அதாவது ஜான்சனாவே சொல்லியிருக்காரு, ஸோ நீ எதுவுமே என்ன வேணாலும் பண்ணு, எதுவுமே என்கிட்ட நீ பர்மிஷன் கேட்கண்டா, ஸோ உனக்கு எது பிடிக்குதோ அப்படி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் உடனே அவருக்கு சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் தான் நீங்கள், நீங்கள் தான் நான், அப்படி இப்படின்னுட்டு, ஸோ உங்களோட அடுத்த வருஷம் தான் நான் அப்படி இப்படின்னுட்டு சொல்லி, ஸோ நம்ம ஜான்சனாவை எவ்வளோ தூரம் பிடிக்குங்கிறத அந்த இன்டர்வியூவில் ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல், இந்த எமோஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு ரா எபிசோடில் நம்மளுடைய ரெக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்க நேரம், ஸோ பேக் ஸ்டேஜில் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா இருக்கும். ஸோ அந்த டப்பாவில் அச்சாசல் நம்ம டீமன் பேலரோட ஒரு மாஸ்க் மாதிரி அதில் பதிச்சிருக்கு. ஸோ இதில் இருந்து மேபி பார்த்தீங்கன்னா ஏதோ டீஸ் பண்ணுறாங்களா, WWE வந்து டீமன் பேலரை மீண்டும் கொண்டு வர பார்க்குறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஆனால் டீமன் பேலர் இப்போ இருக்க லெவலுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக தோக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா ஒரு காலத்தில் எப்படி இருந்த ஒரு டீமன் பேலர், ஸோ ஆனால் அதை போய் இப்போ WWE ரொம்ப மொக்க பண்ணிட்டாங்க. ஸோ முன்ன மாதிரிலாம் டீமன் பேலர் வந்துட்டாருன்னா, ஸோ அவரை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, தோக்க மாட்டார் அப்படின்னு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் வச்சுருந்தாங்க. ஸோ ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் கண்டினியூவாக ரெண்டு மேட்ச் தோத்துட்டாரு. ஒருக்கா ரோமன் ரெயின்ஸ் கூட, அது ஃபேஸ் டர்னாக இருக்க நேரம் தோத்தாரு. ஸோ ஒருக்கா ஹீல் டர்ன்லாம் பண்ணி, ஸோ எட்ஜு கூட ஹெல் இன் எ செல்லில் மேட்ச் பண்ண நேரம், ஸோ அதுலேயும் தோத்தாரு. ஸோ இப்படி மொக்க பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அவரை மறுபடியும் ஒரு நல்ல லெவலுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வரணும். அந்த லெவலுக்கு அந்த மனுஷன் வேறு லெவலில் கலக்குவார். ஆனால் WWE மொக்க பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் யாராவது ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கீங்க, நல்லா வாலிபால் விளையாடுவீங்க, கபடி பிளேயராக இருக்கீங்க, ஸோ ஓரளவு நீங்கள் அத்லெட்டிக்காக நல்ல ஒரு அத்லட் மாதிரி இருக்கிறீங்கன்னா, ஸோ தயவுசெய்து நீங்கள் WWEல ஜாயின் பண்ணலாம். ஸோ WWEல நான் உங்களை ரெஸ்லராக ஜாயின் பண்ண சொல்ல, அஸ் ஏ ரெஃப்ரியாக பண்ணலாம். ஸோ என்ன ப்ரோ சொல்கிற, எல்லாரும் ரெஸ்லர்ஸாக ஆகணும் அப்படின்னு சிலவங்க ட்ரை பண்ணுவாங்க, நீ என்ன ரெஃப்ரி ஆகிறதுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, ஸோ தலைவா, நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற சம்பளத்தை கேட்டீங்கன்னா நீங்களே போய் ஃபஸ்ட்டு இதாக நீங்கள் ரெஃப்ரியாக போய் சேர்ந்துருவீங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதாவது இப்போ ஒரு லிஸ்ட்டு தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஸோ சரி சரி, அதை இப்போ தள்ளிடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ரெஃப்ரியோட வேலை என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஸோ ஒரு ரெஸ்லரை ரிங்கை விட்டு வெளியே தள்ளி போட்டால் 1லேருந்து 10 வரை எண்ணணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக ஒரு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது அப்படின்னா அந்த சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிக்கணும். ஸோ இல்லை அப்படின்னா ஒரு ஹீல் சூப்பர் ஸ்டாரு, ஒரு சீட்டிங் பண்ண சூப்பர் ஸ்டார் ஏதாவது சீட் பண்ணுறாரு அப்படின்னா, ஸோ அதை கண்டுக்கிடாத மாதிரி நடிக்கணும். ஒரு ரெஸ்லர் மணி இன் த பேங்கை கொண்டு கேஷிங் பண்ண வராங்க அப்படின்னா அது 10 என்றதுக்குள்ளே கேஷிங் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல், ஸோ நீங்கள் இப்போ ஸ்க்ரீன் இவ்வளோ தான் அதோட வேலை. ஒரு ரெஃப்ரியோட வேலையே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ஸோ நான் அவங்களுக்கான சம்பளம் என்ன தெரியுமா? ஸோ அதாவது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஸோ இந்த ரெஃப்ரியை நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு லெஜெண்டான ரெஃப்ரி தான். ஸோ இவரோட சேலரி ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வாங்குறாருன்னா, ஸோ அமெரிக்கா டாலரில் 2,40,000 யூஎஸ் டாலர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கணக்குக்கு வாங்குறாங்க. ஸோ நீங்கள் இந்தியன்லேருந்து அங்கே போயிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த மணியை நீங்கள் இந்தியன் மணிக்கு நீங்கள் கேல்குலேட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ உங்களோட சேலரி என்ன தெரியுமா? கண்டிப்பாக உங்களுக்கு தலை சுற்றி தான் உள்ள போகிறீங்க. ஸோ அந்த 2,40,000 யூஎஸ் டாலருங்க நீங்கள் இந்திய மதிப்புக்கு கணக்கிட்டு மதிப்பிட்டு பார்த்தீங்கன்னா, அது இங்கே உள்ள மதிப்புக்கு எவ்வளோ வருதுன்னா, கிட்டத்தட்ட 2,05,79,712 ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய மதிப்புக்கு வருது. ஸோ உண்மையிலே நீங்கள் பார்த்தோன்னா வேறு லெவலில் இதாக இருக்கு. என்ன ப்ரோ, 2 கோடியா ஒரு வருஷத்துக்கு இந்த மனுஷன் சம்பளம் வாங்குறாரா அப்படின்னா, ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால நமக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட் தான். அங்கே இருக்கிறவங்களுக்கு அது பெரிய அமௌண்ட் இல்லை தான். ஸோ ஆனால் நம்ம இந்தியாவில் இருந்து யாராவது நீங்கள் ஒரு வேளை ரெஸ்லிங் அந்த ரெஃப்ரி ஆனீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ரூபா சேலரி வரும். ஸோ நீங்கள் வீட்டில் இங்கே இந்தியாவில் செலவு பண்ணிக்கணும் பணம் வேறு லெவலில் நீங்கள் ஒரு பணக்காரன் ஆயிடலாம். ஸோ சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். ஸோ அடுத்தபடியாக நாளைக்கு நடக்கிற ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லில்லி கார்சியா பார்த்தீங்கன்னா அனௌன்சராக பார்த்தீங்கன்னா இருக்க போகிறாங்க. ஸோ அடுத்ததாக ரெஸ்லிங் ஊப்ஸ் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ரிக் ஃபிளேர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மேட்சஸ் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கே கீழே பார்த்தீங்கன்னா ரியாக்ட் பண்ணியிருக்காரு நம்மளுடைய பிரான்சன் ரீடு. அப்போ நீங்கள் அந்த கிழவனுக்கு என்னோட சுனாமி கிராஷ் வேணுமான்னு கேளுங்க. ஸோ ஆனால் அப்படி அவன் வேணான்னு கேட்டான்னா அதுக்கப்புறம் அவன் சாவறதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ நீங்கள் சாவ விரும்புறீங்களான்னு நீங்கள் அவர்கிட்ட கேட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சும்மா தான் ஒரு ஃபன்னு. கண்டிப்பாக அவர் டபிள்யூடபிள்யூக்கு வந்தால் தான் அந்த மேட்ச் நடக்கும். ஸோ நம்ம இவர் வந்து இந்திய கம்பெனியில் நம்ம ரிக் ஃப்ளேர் ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக நம்ம பெக்கி லெஞ்சோட ஒரு அப்டேட், வேற லெவல் அப்டேட் கிடச்சாச்சு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லெஞ்சோட return பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இருக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு அப்டேட் என்ன கிடச்சிருக்குன்னா, டபிள்யூடபிள்யூ கிட்ட நம்ம ஒரு பிளான் இருக்குதான், நம்ம பெக்கி லெஞ்சுக்குன்னு சொல்லி ரெசில்மேனியாவில் வேறு வேறு வேற லெவலில் ஒரு பிளான் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அப்டேட் வச்சுருக்காங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் நம்ம பெக்கி லெஞ்சு அப்போ return கொண்டு வரணும். ஸோ நான் இதுக்கு முன்னால் நம்ம உமன்ஸ் ராயல் ரம்பிளில் கலந்துக்கிட்டவங்களோட ஒரு லீக்கேஜ் ஆன ஒரு லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னே போட்ட அப்டேட் வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ அதில் நம்ம பெக்கி லெஞ்சோட நேம் அடிபட்டிருக்கு. ஸோ நான் அதை சொல்லிட்டேன். ஸோ அவங்க அதில் கலந்துக்கிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த லிஸ்ட்டில் அஃபிஷியலாக இருக்குது. பட் அது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு தெரில. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ அஃபிஷியலாகவே நம்மளுக்கு நியூஸ் கிடச்சிருக்கு. நம்ம பெக்கி லெஞ்சுக்குன்னு ரெசில்மேனியாவில் ஒரு வேறு லெவல் பிளான் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ வச்சுருக்காங்களாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெக்கி லெஞ்சோட return பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்த்தா கண்டிப்பாக அந்த நம்ம இதுக்கு முன்னே அந்த யாரெல்லாம் கலந்துக்கிடுவாங்கன்னு பார்த்தோம்ல, ஸோ அதுவும் உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராயல் ரம்பிள் தான் அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பிளேஸ். ஸோ அப்படி பார்த்தா நம்ம பெக்கி லிஞ்ச ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா இது return ஆகலாம். ஸோ அதன் மூலிமா அவங்களுக்கான ஒரு ரெசில்மேனியா ஃபியூட் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிளான் வேறு இருக்குது. ஸோ அதை இப்போ ஒரு அப்டேட்டில் சொல்ல போகிறேன். ஃபைனலி பார்த்தீங்கன்னா 2024 முடிஞ்சாச்சு, 2025 பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் ஹீல் டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு பேர்த்தோட நேம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான நேமெல்லாம் தெரிய வந்திருக்கு. யாரெல்லாம்னு பார்ப்போம். அந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கிறது லைரா வல்கீரியா தான். ஸோ அவங்க இந்த 2025ல் ஒரு ஹீல் டர்ன் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அதுவும் யாருக்கு அகேன்ஸ்டானா நம்ம பெக்கி லிஞ்சுக்கு அகேன்ஸ்டாகும். ஸோ நம்ம பெக்கி லிஞ்சுக்கும் நம்ம லைரா வல்கீரிக்குமான ஒரு சின்ன கனெக்ஷன் பற்றின இருக்குது. ஸோ நம்ம இதுக்கு முன்னே தான் இப்போ ஒரு அப்டேட் பார்த்தோம்ல. ஸோ நம்ம பெக்கி லிஞ்சுக்கு ரெசில்மேனியாவில் ஒரு பெரிய பிளான் இருக்குன்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ராயல் ரம்பிள் வேறு நம்ம பெக்கி லிஞ்சு வருவாங்கன்னுட்டு ஒரு ரூமர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பெக்கி லிஞ்சு மேக்ஸிமம் வந்தால் லைரா வல்கீரியா ஒரு ஹீல் டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையாப்பா அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்குது. நம்ம பியாங்கா பெலர் வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஸோ அதுவும் யாருக்கு அகேன்ஸ்டானா ஜேட் கார்கிலுக்கு அகேன்ஸ்டாவான். ஸோ என்னடா நம்ப முடியல, ஏன்னா இதை நம்ப வேண்டாம். ஏன்னா ஜேட் கார்கிலை பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணி போட்டது யாருன்னே தெரில, அது ஒரு மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஜேட் கார்கில் வந்து பியாங்கா பெலருக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஹீல் டர்ன் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு அவங்களே அடிச்சுக்கிட்டு return வர நேரம் பியாங்கா பெலருக்கு அகேன்ஸ்டாக பண்ணுவாங்கன்னு. ஸோ அப்படி இல்லைன்னா வேறு யாரும் அடிச்சிருப்பாங்க, பெய்லி அடிச்சிருப்பாங்க அப்படின்லாம் ரூமர் வந்து. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ பியாங்கா பெலரை ஏன் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணியிருக்க கூடாதுன்னு ஒரு கேள்வி எழும்புது. ஸோ ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணி போட்டிருக்க நேரம் நம்ம பியாங்கா பெலர் மேட்ச்சில் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சொல்லவே முடியாது, ஒரு வேளை அதுக்கு முன்னே கூட நம்ம ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணி போட்டிருக்கலாம். ஸோ மேட்ச்சு விளையாடிட்டு இருந்திருக்கலாம். ஸோ விளையாடிட்டு இருக்க நேரம் அந்த நேரம் வந்து ஏதோ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கள கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கலாம். இப்போதைக்கு மேபி ஒரு 100க்கு ஒரு 10% நம்ம பியாங்கா பெலர் ஒரு ஹீல் டர்ன் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக உண்மையிலே இதுதான்டா அன்எக்ஸ்பெக்ட்மெண்ட். என்னன்னா நம்ம கோடி ரோட்ஸ் இந்த வருஷத்தில் ஹீல் டர்ன் பண்ண வரான்பா. ஸோ இந்த வருஷத்துல ஒரு பெஸ்ட்டு வில்லனா நம்ம கோடி ரோட்ஸாக வர்றான். எப்படி அதாவது ஒரு வேற லெவல். நம்ம ஜான்சனாக்கு அடுத்து ஒரு பெஸ்ட்டு ஃபேஸ் டர்ன் பண்ணிட்டு இருக்கிற கேரக்டர்னா நம்ம கோடி ரோட்ஸ் தான். ஸோ அவர் ஒரு வில்லனா எப்படி இருக்கும்? ஸோ அவர் உண்மையை சொல்லணும்னா எனக்கும் அவருக்கு ஒரு வில்லனாக பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா அவர் நல்லவனாக இருந்து எனக்கு அந்த அளவுக்கு பெரிய லெவலில் அவர் அந்த டைட்டில் ஜெயிக்கிறது வரைக்கும் ஓகே. ஆனால் இப்போ வந்து ஒரு வில்லனாக மாறினா நல்லா தான் இருக்கும். ஸோ அதுவும் யாருக்கு அகேன்ஸ்டானா நம்ம ரேண்டி ஆர்டனுக்கு அகேன்ஸ்டா. எப்படி நம்ம என்னத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம்? ஸோ நம்ம ரேண்டி return வந்ததுக்கப்புறம் உனக்காண்டி தானடா நான் கெவின் ஓவன்ஸ் என்ன அட்டாக் பண்ணி நான் இன்ஜுரியில் போனேன். ஸோ அப்படி சொல்லி நம்ம ராண்டி ஆர்டன் தான் ஒரு ஹீல் டர்ன் பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். டபிள்யூடபிள்யூமே அப்படி தான் டீஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம ராண்டி அவர் அந்த வேர்ல்டு டைட்டில், அதாவது நமக்கு கோடிக்கிட்ட இருக்கக்கூடிய அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்குறதும், ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவர் தான் ஒரு ஹீல் டர்னுக்கான இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம ராண்டி ஆர்டன் ஒரு ஃபேஸ் டர்னாவே ரிட்டர்ன் வரட்டு வந்துட்டு ஒரு டேரெக்டாகவே ஒரு வாய்ப்பை கேட்குறாரு. எப்பா கோடி, நீ எனக்கு ஒரு வாய்ப்பு தான், நான் உன் டைட்டிலுக்காண்டி விளாடணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாராம். ஸோ அதுக்கு முன்னே எப்படின்னா நம்ம கெவின் ஓவன்ஸுக்கும் கோடிக்கு இருக்கிற சண்டையில முடிஞ்சிடும். ஸோ தனியாகவே நம்ம இவர் கேட்குறாரு நம்ம ராண்டி ஆர்டன். ஸோ அந்த சமயத்தில் நான் கோடி சொல்கிறாரு, டேய் நான்லாம் தர முடியாது போடா மயிறு அப்படின்னு சொல்லி ஒரு அடி டமார்ன்னுட்டு ஒரு ஹீல் டர்ன் பண்ணுறாரு ராண்டிக்கு அகேன்ஸ்டாக. ஒரு வில்லனுக்கு அகேன்ஸ்டாக ஒரு வில்லனே, புது வில்லன் வந்தால் எப்படி இருக்கும், அப்படி தரமாக இருக்கிறோம் அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. பட் அது நடக்கிறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ராண்டி ஆர்டன் தான் ரிட்டர்ன் வந்து ஒரு ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வேணாம், எனக்கு ஒரு ஆசையும் இருக்குதுல்ல, நம்ம கோடியை ஒரு வில்லனாக வைக்கணுன்ட்டு. ஸோ அப்படி வேணால் ஒரு 5% நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நடந்தாலும் தரமாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. Thank you so much.